பயிற்சி திட்டத்தில் நம்ம அந்த பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களுக்கும் சுற்றுச்சூழல் சார்ந்த வகுப்புகளை தொடர்ந்து நம்ம வழங்கிட்டே இருக்கோம். இப்போ நமக்கு காலையில ஒரு கானக நடை, கானுலா அப்படின்னு சொல்லுவோம். கான்னா காடு. இந்த காட்டுக்குள்ள ஒரு சின்னதாக நம்ம நடந்து போனோம். அங்கே சின்ன சின்ன பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் பார்த்தோம். உதாரணமாக வெந்தய வரியன் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த ரோசி ரெட் கலர்ல இருக்கிற அந்த கிரிம்சன் அந்த கலர்ல இருக்கக்கூடிய ஒரு ஊசி தட்டான்னு பார்த்தோம். இந்த மாதிரி கல்லுக்குருவி பார்த்தோம். கரிச்சான்னு சொல்லக்கூடிய இரட்டை வால் குருவி பார்த்தோம். இந்த மாதிரி பறவைகள்லாம் பார்க்கும்போது அது என்ன வேலை செய்யுது இந்த பூமியிலங்கிற சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு கரையான் புற்று என்ன செய்யுதுன்னு சொல்லி சார் ஷேர் பண்ணாங்கல்ல. அதே போல எறும்புகள் இந்த உலகத்துல என்ன வேலை செய்யுது. இப்போ இந்த சூழலியல் சார்ந்த கல்வியை நம்ம தொடர்ந்து வழங்குறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம்னா தொடர்ந்து இப்போ வழங்கிட்டு இருக்கோம். இதுல இந்த இன்டோர் செக்ஷன்ல இப்போ நம்ம ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ண போறோம், கேள்வி கேட்கக்கூடிய நிலை. இப்போ இந்த சின்ன சின்ன கேள்விகளை கேட்பதன் மூலியமாக நமக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் அறிவை நம்ம மேம்படுத்த போறோம். முதல்ல சில கேள்விகளோட நம்ம தொடங்கலாம். யார் கேள்வி கேட்கிறீங்க? சூழலியல் சார்ந்த, சுற்றுச்சூழல் சார்ந்த, நமக்கு சுத்தி இருக்கிற விஷயங்கள், என்விரான்மெண்டல் சார்ந்த கேள்விகளை இப்போ நீங்க கேட்கலாம். நம்ம ஒரு சின்னதாக இன்ட்ராக்ஷன், அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ செஷனுக்கு போயிடலாம்.
நீர் மட்டத்தால் என்ன யூஸ்?
நல்ல கேள்வி. நம்ம கூட வரும்போது அந்த சின்ன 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 ஓடைகள்ல பார்த்தோம். நிலத்தடி நீர் மட்டத்தால என்ன பயன், எப்படி டெவலப் பண்றது அப்படிங்கிறத சொன்னோம். நம்மாழ்வாருங்கிற ஐயா கான்செப்டை வச்சு ஒரு விஷயம் சொல்லிக் கொடுத்தோம். என்ன சொன்னா, நிலத்தடி நீர் மட்டம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்போ இன்றைக்கு ஆழ்துளை கிணறுகள் நிறைய பயன்படுத்திட்டே இருக்கோம். பூமிக்குள்ள நிறைய ஆழ்துளை கிணறுகள், போர்வெல் பயன்படுத்திட்டே இருக்கோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதிகமா நம்ம தண்ணீரை பயன்படுத்திட்டே இருக்கோம், உறிஞ்சிக்கிட்டே இருக்கோம்னா என்ன ஆகும்னா கீழே ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்துல என்ன ஆகும்? இப்ப நம்ம ஒரு நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம கார்ல வேகமா போகும்போது நீங்க பார்த்துருப்பீங்க, கார்ல பஸ்ல வேகமா போகும்போது என்ன நடக்கும்? வேகமா ஒரு கார் போனதுக்கு அது பின்னாடி தூசி ஓடி இருக்கு மாட்டீங்களா? ஓடி இருக்கு பாத்தீங்களா? அந்த கார் அந்த தூசை இழுத்துட்டு போதா? இல்ல. கார் வேகமா போகும்போது, பஸ்ஸோ வாகனங்களோ வேகமா போகும்போது அந்த இடத்துல இருக்கிற காற்றை தள்ளிட்டு போயிடும். அப்ப அந்த இடத்துல என்ன உருவாகும்? ஒரு பார்ஷியலா ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு சைட்ல இருக்கிற காற்றுல என்ன ஆகும்? அந்த இடத்துக்கு வரும். அந்த இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல தூசியை தள்ளிட்டு வரும். அதனால நமக்கு என்ன தெரியுது? கார் பின்னாடி தூசி இழுத்துட்டு போற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ அழுத்தம் வந்து அதிகமான இடத்துல இருந்து அழுத்தம் குறைவான இடத்துக்கு காற்று நீர் எல்லாமே போகும். நம்ம ஒரு தண்ணியை ஊற்றினா மேலான இடத்துல இருந்து பள்ளமான இடத்துக்கு போகும். அதே போல நம்ம பூமிக்குள்ள தண்ணியை அதிகமா உறிஞ்ச உறிஞ்ச என்ன ஆகும்னா நிலத்தடி நீர் மட்டம் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இப்ப குறைஞ்சிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? கடல் நீர்ல இருக்கிற தண்ணி கடல் நீர்ல என்ன ஆகும்? கசிஞ்சு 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 மறுபடியும் பூமிக்கு அந்த வெற்றிடத்துக்கு வரும். அப்ப வரும்போது என்ன ஆகும்? தண்ணி, உப்பு தண்ணி, சவர தண்ணி சொல்றோம் இல்லையா? அப்ப நமக்கு இங்க விருதுநகர் மாவட்டத்தில் இவ்வளவு தண்ணி உப்பு தண்ணியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த கடல் தண்ணி உள்ள வரதான். கடல் தண்ணியா உள்ள வரதுன்னா முறையா மழை நீரை நம்ம சேகரிக்கல. முறையா மழை நீரை சேகரிக்காத என்ன வந்து இந்த மாதிரி சிக்கல்கள் வருது. அப்ப ஒரு வீட்டுக்கு வீடு அரசே ஒரு திட்டம் வச்சிருக்கு, பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல, வீடுகள்ல மழை பெய்யக்கூடிய தண்ணி என்ன செய்யணும்? பூமிக்குள்ள இறக்கணும். அதை ஓட விடக்கூடாது. அதை பூமிக்குள்ள நேரம் அந்தந்த பகுதிகளில் இருக்கிற பூமிக்கு நேரம் தண்ணி இறக்கணும். கம்மாய்களை தூர்வாரணும், கால்வாய்களை சுத்தம் பண்ணணும், ஏரி நீர்நிலைகளை சுத்தம் பண்ணணும். அதை வந்து நம்ம மராமத்து பணி சொல்லுவோம் இல்லையா? ஜேசிபிலாம் பார்த்துருப்பீங்க வச்சு அந்த கரைகள்லாம் பண்டெல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருக்கிற நீர் குளங்குட்டைகளை சரி பண்ணணும். நீர் அந்த குளங்குட்டைகளை, கால்வாய்களை, கம்மாய்களை ஆக்கிரமிப்புல இருந்து ரிமூவ் பண்ணணும். இப்படிலாம் நம்ம செஞ்சோம்னா என்ன ஆகும்? நம்ம நீரை சேமிக்க முடியும். அப்ப வானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு புனிதமான மழை நீர் சுத்தமானது அதுதான், அந்த மழை நீர் தான். அப்போ அதை நம்ம சேகரிக்க தவறிட்டோம்னா நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சிடும். அப்போ நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சதுன்னா போர்வெல்ல தண்ணி எடுப்போம். போர்வெல்ல இருந்து அதிகமாக தண்ணி எடுக்க தண்ணி எடுக்க என்ன ஆகும்? உப்பு தண்ணி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த உப்பு தண்ணியால நமக்கு உடம்பு உப்பு தண்ணியை செரிக்கிற அளவுக்கான நம்ம உடம்புல உடல் உறுப்புகள் உள்ள இயற்கையாக அமைக்கப்படலை. அப்போ என்ன கிட்னி ஸ்டோன் ஃபார்மேஷன் ஆகுது, உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுறது, பிரச்சனைகள் வரும். நம்ம மட்டும் இல்ல, பூமியில வாழ்ற எல்லா உயிர்களும், ஆடு மாடுகள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்போ உலகம் முழுவதும் அந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். அப்போ நிலத்தடி நீர் மட்டத்தை நம்ம காப்பாற்றணும்னா மழை நீரை முறையாக சேகரிக்க வேண்டும். அதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு, பள்ளிகள்லயும் இந்த திட்டங்கள் இருக்கு, வீடுகள்லயும் நீங்க உங்க வீடுகளில் போய் செய்யணும். அப்ப அந்த இளம் பசுமையான திட்டத்துல ஒரு விஷயத்தை நம்ம எப்படி கன்வே பண்றோம்? மழை நீரை முறையாக சேகரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப நிலத்தடி நீர் மட்டங்கிறது நிலத்துக்கு அடியில் இருக்கிற தூய நீர், நல்ல நீர். அப்ப அதை எப்படி முறையாக பயன்படுத்த வேண்டும். அப்ப இன்னைக்கு ஏரி குளங்கள்ல தண்ணி இது இல்லாம இருக்க ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கிணறுகள்ல தண்ணி கிடைக்கல. தண்ணி ஏரிகள்ல நம்ம தண்ணி நிரப்பினோம்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பொது கிணறுகள்லயோ நம்ம காட்டுல நிலத்துல இருக்கிற கிணறுகள்லயோ தண்ணி ஊற்று கிடைக்கும். அந்த ஊற்றே இப்ப வரல, தண்ணியே ஊர்ல. அதுக்கப்புறம் தான் இப்ப சில விவசாயிகள் அந்த பம்பு செட் வச்சிருப்பாங்க, அந்த இது டீசல் மோட்டார்லாம் வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க, அல்லது சோலார் வச்சிருப்பாங்க. இப்போ என்ன வச்சிருக்காங்க? எலக்ட்ரிக் மோட்டார். ஆழ்துளை கிணறுகள் 100 அடி, 200 அடி, 500 அடி, 600 அடி, 700 அடி வரைக்கும் போயிடுச்சு. அப்போ நம்மளால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் பூமியில இருந்து உறிஞ்சுறதுக்கு தண்ணியே இருக்காது. அப்ப அடுத்த தலைமுறைக்கு நம்ம தண்ணியை கொடுக்கணும்னா நம்ம வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். அடுத்த தலைமுறை ரொம்ப ஆரோக்கியமா வாழணும்னா நம்ம நிலத்தடி நீர் மட்டத்தை காப்பாற்றணும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க இல்லையா, உங்க தாத்தா எங்க போய் குளிச்சிருப்பாரு? ஆத்துல கௌசிக ஆறு வறண்டு கிடக்கு, அர்ஜுனா நதி, வைப்பாறு எல்லாம் தண்ணியை ஓடாம இருக்காது. இங்க விருதுநகர்ல உள்ள வரக்கூடிய கௌசிக ஆறு இன்னைக்கு சாக்கடையா மாறிக்கிட்டு இருக்கு, தண்ணியே சுத்தமா இல்லை, வெறும் பிளாஸ்டிக் நிரம்பி கிடக்கு. மனிதர்களை, பொது மனிதர்களை பொறுத்த வரைக்கும் என்னது கம்மாய் என்பது ஒரு குப்பை கூட்டும் இடம், ஆறு பகுதிங்கிறது சாக்கடைகளை விடும் இடம் அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு சூழல்ல போயிருக்கு. அப்ப இதை யாரு முன்னெடுப்பா? மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இல்லாமல் நான் போய் ஒரு அந்த குப்பையை இடத்துல போடாம இருக்கணும். நம்ம போற பகுதிகளில் ஒரு குப்பை இருந்தா நம்ம கிளீன் பண்ணணும். அப்ப திடக்கழிவு மேலாண்மையை செயல்படுத்துறாங்க. அப்போ ஒரு மாவட்ட நிர்வாகம் திடக்கழிவு மேலாண்மை நடத்துறாங்க. அப்படின்னா நம்ம அதை பொறுப்பா நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கணும், அந்த குப்பையை எங்க கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப குப்பையை முறையா பிரிச்சு கொடுக்கணும். அப்ப எவ்வளவு விஷயம் பாருங்க, ஒரு நிலத்தடி நீர் மட்டங்கிற ஒரு கேள்வியிலிருந்து எவ்வளவு விஷயம் இதை சார்ந்திருக்கு. அப்ப இதை நம்ம பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு வீடுகள்லையும் நம்ம குப்பையை முறையா பிரிச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு கொடுக்கணும். இப்படி நம்ம பிரிச்சு கொடுத்தோம்னா இந்த பிரச்சனை வராது. அப்ப திடக்கழிவு மேலாண்மை செய்யக்கூடிய உறுப்பினர்களுக்கு சிரமம் இருக்காது. அவங்க வந்து மக்கிற குப்பையை தனியாக உரமா மாத்திடுவாங்க. மக்காத குப்பையை பிளாஸ்டிக் கழிவுகளோட சேர்த்து அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் ரோடு போடுறது அல்லது அதுல இருந்து மாற்று பொருள் சொல்றது, மறுசுழற்சி பண்றது, ரீசைக்கிள் பண்றது, இந்த ப்ராசஸ் கொண்டு போயிருவாங்க.
அப்போ சாலை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பொருள்கள் எரிப்போம். நேற்று கூட நம்ம மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு விஷயம் பகிர்ந்துக்கிட்டாங்க. சாலை ஓரங்களில் இந்த மாதிரி திடக்கழிவு மேலாண்மை எல்லாம் பொருள் போட்டு எரிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பொருளாதார சிக்கல் இருக்கு. ஏழை எளிய மக்கள் வந்து சாலை ஓரங்களில் வந்து அந்த இரும்பெல்லாம் பொறுக்கி விற்பாங்க. அவங்க வந்து இந்த கிடக்கிற பொருள்லாம் தீயை வச்சு எரிச்சு அதில் உருக்கி அதில் இருக்கிற அந்த அதில் எரிஞ்ச பிறகு இருக்கிற கம்பியெல்லாம் எடுத்து விற்கிறாங்க. இதுல இப்படி ஒரு சிக்கல்கள் இருக்கு. அதை எரிக்கிறது யாரு, அது எரிக்கிறதுனால எவ்வளவு காற்று மாசுபடுது, இது எவ்வளவு நுரையீரல் சிக்கல்களை உருவாக்குது, இது சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி உருவாக்குது, அதுல இருந்து ஒரு பிளாஸ்டிக் எரிக்கும் போது எப்படி டையாக்சின் அப்படின்னு ஒரு வாயு வருது, அந்த வாயு விஷவாயு, அது காத்துல பறந்ததுன்னா காத்துல கரைஞ்சதுன்னா யாரெல்லாம் அந்த பகுதியில் சுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் அந்த கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இவ்வளவு விஷயங்கள் நம்மளை சுத்தி நடக்குது. அப்போ ஒரு பிளாஸ்டிக் எரிக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது ஒரு தோட்டத்துலயோ எங்கேயுமே பிளாஸ்டிக்கை சுத்தமாக எரிக்கவே கூடாது. அந்த வாடை, அந்த வருமுறை, அந்த சுவாசம் வந்து பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்ம நடந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் நாம் தடுக்க வேண்டும். இதை முறையாக உங்களிடம் சொல்வதற்கான ஒரு செஷன், ஒரு கூடுகை தான் இந்த இளம் பசுமையாளர் திட்டத்தில் சுற்றுச்சூழல் சார்ந்த பயிற்சியை உங்களுக்கு இப்போ வழங்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நிலத்தடி நீர் மட்டத்திலிருந்து எவ்வளவு விஷயங்கள் நம்ம கவர் பண்றோம். இதை நம்ம உதாரணமா ஒரு பள்ளிகள்ல எவ்வளவு விஷயங்கள் சொல்லக்கூடிய நேரமோ அல்லது ஒரு சூழ்நிலையோ அமையாத கட்டத்துல இந்த பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பான இந்த பயிற்சியை ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். சுற்றுச்சூழலை நம்ம எவ்வாறு மேம்படுத்துவது என்பதற்காக உங்களுக்கான பதிவு வந்திருக்கு நினைக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? நன்றி. Super super.